தூங்கிட்டு இருந்தா என்ன எதுக்குடி உதைக்கிற அடிக்கிற? எங்க சித்தியும் என் தங்கச்சியும் சேர்ந்து சிக்கனை வச்சு சிக்கமா பிரியாணி செய்ய போறாங்க. அதுக்கான வேலைப்பாடுகள் தான் வேக வேகமா வெங்காயம் வச்சுட்டு இருக்கு. என் தங்கச்சி கிட்ட எங்க சித்தி இந்தாடி சிக்கன் அலசிட்டு வான்னு சொன்னாங்க. நம்மளால அலச முடியாது, கறியில கை வச்சு என்ன அலச சொல்றேன், எனக்கு பிரியாணி வேணா ஒண்ணு வேணாம் அப்படின்னு கத்துறா. பச்சை கறியில கை வச்சு அலசுனா கையெல்லாம் நாத்தடிக்குமா, அதே குழம்பு வச்சா மட்டும் வயிற்று போட்டு தின்னுவா. முன்னாடிலாம் வருஷத்துல ஒரு பிரியாணி, மாசத்துல ஒரு பிரியாணி தான் தின்னேன். ஆனா இப்பெல்லாம் வாரத்துல 2 பிரியாணி தின்றேன். இது எல்லாத்துக்கும் காரணம் எங்க சித்தி தான். சாப்பாடு சமைக்கணும்னா சாப்பிடாமலே சமைப்பாங்க. ஆமா, நார்மலா பிரியாணியில கறியை போட்டு அதுக்கப்புறம் மசாலா எல்லாம் போடுவாங்க. ஆனா இவங்க கறியிலேயே மசாலா போட்டு அதுக்கப்புறம் தூக்கி பிரியாணியில போடுறாங்க. இது ஒன்றும் புரியல. சித்தி டிஃபரெண்டா செய்யறேன்னு சொல்லிட்டு என் வயித்துக்கு என்ன டிஃபிகல்ட் ஆயிட போகுது. இஞ்சி பட்டை கிராம்பு இரும்பு துரும்பு எல்லாத்தையும் தூக்கி டபரால கொட்டிட்டாங்க. என் தங்கச்சி கிட்ட எங்க சித்தி கழனிக்கு போயிட்டு புதினா பறிச்சுட்டு வாங்க. ஏன் அவன் சும்மா தானே தூங்கிக்கிறான், அவனை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கான்ல வந்து தூங்கி நின்று நெட்டி உதைக்கிறா. ஏய் நான் என்னடி பண்ணேன், புதினா வேணா போய் பறிச்சுக்க அப்படின்னா போட்டு அடிக்கிறாங்க முதலே. எப்பா இரு சாமி நானே போய் பறிச்சுன்னு வரேன். கழனிக்கு போய் பார்த்தா மீன் கூட்டம் வர 4 புதினா காஞ்சி, அதுவும் காஞ்சி போய் வதங்கி போய் கிடக்குது. அதை பெருக்காம போனாலும் தூக்கி போட்டு அடிப்பா. அதனால 4 பறிச்சுன்னு கிளம்பிட்டேன். அது ஏன் குருவிஸ் பிரியாணியில வந்து புதினா போடுறாங்க, வாசனைக்கா இல்ல வேற ஏதாச்சும் காரணம் இருக்கா? இந்த மசாலா கிசாலாம் போட்டு கூட்டி வச்சதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ கஷ்டப்பட்டு அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மறந்துட்டுமே. சரி இந்த அதுக்கு என்ன பண்றது, கொட்டி விட எல்லாம் வேஸ்டா போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு கொட்டி விட்டாச்சு. பிரியாணி ஆகிற வரைக்கும் வீட்டுல 2 மாங்காய் பழம் இருந்துச்சு. அதை அரிஞ்சு நானும் என் தங்கச்சி தின்னுட்டு இருந்தோம். பிரியாணியை தம் கட்டுறதுக்கு நம்ம கிட்ட நெருப்பு இல்ல. அதனால எங்க சித்தி தோசை சட்டியை சூடு பண்ணிட்டு இருக்கு. என்ன ஒரு டெக்னாலஜி பாருங்க. நியூஸ் பேப்பர் படிக்க டைம் இருக்காதுன்னு சொல்லிவிட்டு சமைக்கிற இடத்துல நியூஸ் பேப்பர் ஒட்டி வச்சுட்டு எங்க சித்தி படிச்சிட்டு இருக்கு பாருங்களா. குருவிஸ் ஒரு ஷாக்கு. ஸ்கூலுக்கு போன கவினை 1 மணி நேரத்துல திரும்பி வந்துருச்சுங்க தலைவலின்னு சொல்லிட்டு. வாரத்துல 7 நாள், அதுல கவின் 4 நாள் லீவ் போட்டுரும். இன்னைக்கு எப்படி லீவ் போட்டுச்சு? ஒருவேளை பிரியாணி வாசனை கிளாஸ் வரைக்கும் போயிருக்குமோ? எங்க சித்தி மல்லிக்கடை கிளம்புறாங்களாமா, அதனால அரிசி எல்லாம் போட்டு பிரியாணி வெந்ததுக்கு அப்புறம் ஒரு தம் அடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் போன தம்மை அரை மணி நேரம் கழிச்சு எடுக்க சொன்னாங்க. நான் வந்து எடுத்தா பாருங்க, ஐயோ அப்பா வாசனையோ வாசனை. குருவிஸ் எல்லாரும் வாங்க, தலைவாழை இலையை போட்டு தரையில உட்காந்து சாப்பிடலாம். பாத்தீங்களா, நான் சொன்ன இல்ல பிரியாணியை இறக்கின உடனே கவின் கரெக்டா வந்துட்டா பாருங்க. அப்பனா பிரியாணி வாசனை அவங்க ஸ்கூல் வரைக்கும் போயிருக்கு. கரெக்டா கவினா? அதேதான். ஒரு வாய் எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டா பாருங்க, ஐயோ எப்பா காரம் சாரம் புளிப்பு இனிப்பு எல்லாமே பர்ஃபெக்ட். 100% பிரியாணினா பிரியாணி தான். ஏடா முடியா செஞ்சாலும் பிரியாணிக்கு வேற மாதிரி வந்துருச்சு.